இப்போ மழையில் நனைஞ்சதுனால நம்மளுக்கு வந்து சவுண்ட் கிளியராக இல்லைன்னு சொன்னதுனால நம்ம ஃபோனை க்ளீன் பண்ணி இப்போ லைவ் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க லைவுக்கு. இப்போ நம்ம மேலே ஏறி இப்படி வந்தோம்னா இப்படி தான் இருக்குது கோயில்.
ஏன் லேட்டா?
குகை இப்படி தான் இருக்குது. சூப்பராக பாருங்கள், இன்னும் நிறைய பார்க்கலாம் நம்ம. பாருங்கள் குகையை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சுற்றி இப்படி தான் இருக்குது. நம்ம உட்காந்து ஏறி வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ இல்லை பால் குடம் தூக்கிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ இந்த மாதிரி பெஞ்ச் வச்சுருக்கிறாங்க. பக்கத்துலேயே அந்த மாதிரி மயில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நான் கோயில் உள்ளாக்க போகலான்னு தான் நினைக்கிறேன். கேட்டு பார்த்துட்டு நான் உள்ளாக்க போக முடிஞ்சால் போய் காமிக்கிறேன்.
நம்மளுக்கு தாகமாக இருந்தால் நீங்கள் கொண்டு வந்தீங்களா கோவலை? ஓ, எனக்கு ஹாய் சினியபு. இப்போவே நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க. ஆரம்பிச்சாங்க பால் குடம் எடுக்க. அகிலன் சவுண்ட் கிளியராக இருக்குதா சொல்லுங்க. பொங்கல் ஐயா, பொங்கலா? நம்ம அப்புறமேல் வாங்கி சாப்பிட்லாம். இந்த பொங்கல் வச்சிருந்துருக்கிறாங்க, அடுப்பு இருக்குது. இந்த இங்கே தான் பால் குடம் இது பண்ணுறாங்க. பொங்கல் வச்சிருக்கிறாங்க, காலையில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பொங்கல் கொடுக்குறாங்க. இவ்வளவு தான் பால் குடம் கொண்டு வந்து கொடுக்கணும். மேலே இருக்கிறதுனால தெளிவாக இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அங்கிட்டு மேலே ஏறி இருக்கிறோம். சிக்னல் எப்படி வரும் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ஆ, நான் இங்கே மலேசியா தான்.
நான் உங்களுக்கு வந்து இதை காமிக்கிறதே பெருசு. ஏறி வந்து இதில் வீடியோ தெளிவாக இல்லை. கேமராவே க்ளீன் பண்ணிட்டேன். இன்னொரு படிக்கட்டு ஏறி போகணும். சரி, அதையும் போய் பார்க்கலாம். பாருங்கள், இங்கே மயில் அழகாக இருக்குது, செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த பக்கம் மயில் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ தெளிவாக இருக்குதா? இப்போ கேமரா க்ளீன் இல்லாமல் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, குகை இப்படித்தான் இருக்குது. இங்கே தான் நம்மளுக்கு வெளியே தெரியுது. இந்த சைடு ஃபுல்லாக தெரியாது, ஃபுல்லாக குகை மூடி இருக்கேன். இங்கேயும் மேலே போவோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது சினியபு, பாருங்க. நான் பொங்கல் வைப்பாங்க பார்க்கலான்னு தான் வந்தேன். ஆனால் பொங்கல் காலையிலே வச்சுட்டாங்களா? ஆனால் ஈவினிங் வைப்பாங்கன்னு சொன்னாங்க. மழையினால் வைக்கலன்னு நினைக்கிறேன்.
இதில் வந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானே முருகன் போட்டிருக்குது. நீங்கள் இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இங்கே ஆக மேலே வந்து இந்த மாதிரி பெரிய குகையில் நாங்கள் நிறைய செலிப்ரிட்டிஸ் வருவாங்க. இங்கே வராத ஆளே இல்லை.
நான் முடிஞ்ச அளவுக்கு மேலே காட்டிட்டேன். ஆஹா, மேலே இருக்கிற முருகன் காட்டிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கீழே போக வேண்டியதை இன்னொரு தடவை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். இதோட என்னோடய வீடியோ முடிஞ்சிச்சு முடியுது. இப்போ நம்ம கீழே இறங்கி போகலாம்.
ನಮ್ ಜೊತೆ ಬರ್ಬೇಕಂತ ಇತ್ತೇನೋ ಅವ್ರು ಸೇರಿದ್ರು ಅವ್ರೆಲ್ಲ ಏನ್ ಮಾಡ್ತಾರೋ.
இப்போ மழை நின்றுச்சு. நம்ம ஏறி வரையிலாம் சரியான மழை, இப்போ மழை நின்றுச்சு. நம்ம கீழே இறங்கி வந்தாச்சு. மேலே பார்த்து முடிச்சாச்சு. மேலே பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கி வந்தாச்சு. ஆ பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல. இதே நான் உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் காமிக்கிறேன்.
இதோட என்னோடய வீடியோ முடியுது. இந்த வீடியோ லைவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் thank you so much. நான் வந்து இதை டூரிஸ்ட் பிளேஸாக தான் நான் வீடியோவாக லைவாக காமிச்சிருக்கிறேன். வேறு எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். Okay, thank you. லைவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you so much. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much.